ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பேச போறோம்னா, ரொம்பவே அழகான ஆனாலும் பலருக்கு தெரியாத ஒரு மருத்துவ பொக்கிஷமான மருதாணி பூவை பத்தி தாங்க பேச போறோம். மருதாணி இலைகளோட நன்மைகள் எல்லாருக்குமே தெரியும். ஆனா அதுக்கு இருக்கிற அந்த பூ இருக்குல்ல, அது ஒரு தனியான மருத்துவ வலிமை இருக்கிற ஒரு பூ. அது உங்க உடலுக்கு எப்படி நன்மை தரும், யாருக்கெல்லாம் நல்லது, இதை எப்போ எப்படி பயன்படுத்தணும், இதை தவறான முறையில பயன்படுத்தினா என்ன பக்க விளைவுகள் வரும்ன்றதை பத்தி முழுசா நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் மருதாணி பூ அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். மருதாணி அதாவது ஹென்னா, இது மருந்து குணம் நிறைஞ்ச ஒரு செடி. பொதுவா இலைகள் மை போட பயன்படுத்துவாங்க. ஆனா பூ, மனம், மருத்துவ குணம், நரம்பு அமைதி, சளி, காய்ச்சல் நோய்கள்ல மிகவே பயனுள்ளதா இருக்குங்க. தொன்ம கால சித்த மருத்துவத்துல மருதாணி பூக்கு ஒரு சிறப்பு இடம் வாய்ந்ததுன்னு சொல்லி சித்த மருத்துவத்துல சொல்லப்பட்டிருக்கு. இந்த மருதாணி பூவோட முக்கிய சத்துக்கள் என்ன தெரியுமா? இந்த மருதாணி பூவுல அடங்கி இருக்கிறது flavonoids, phenolic compounds, antioxidants, natural agents, cooling elements, antibacterial மற்றும் ஆன்டி ஃபங்கல் ப்ராப்பர்ட்டிஸ். இதனாலதான் இது உடலுக்கு அமைதியையும் ஆரோக்கியத்தையும் தருதுன்னு சொல்லப்படுது. இது உடல் சூட்டை குறைக்குது. உடல் வெப்பம் அதிகமா இருக்கும்போது மருதாணி பூ தண்ணீர் குடிச்சா உடல் வெப்பம் உடனே சீராகும்னு சொல்லப்படுது. கோடை காலத்துல ரொம்ப பயனுள்ளதா இருக்கு ஒன்றுன்னு சொல்லலாம். மன அமைதி, தலை சுற்றல், வாந்தி போன்றவற்றை குறைக்குது. தலைவலி, மைக்ரேனை குறைக்குது. மருதாணி பூவோட மனம் நரம்புகளுக்கு அமைதியை தருது. பூவை நசுக்கி நெற்றியில தடவினாலும் நிவாரணம் கிடைக்குது. செறிவா பரவலா சித்த மருத்துவத்துல இது பயன்படுத்தப்பட்டு வந்திருக்குங்க. நஞ்சா நித்திரை வர உதவியா இருக்குங்க. மன அழுத்தம், பதட்டம், மனசு அமைதியா இல்லாதவங்களுக்கு மருதாணி பூ வாசனை சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். பில்லோ கவர்ல சில பூக்கள் வச்சா உடனே டீப் ஸ்லீப் வரும்னு சொல்லப்படுது. சளி, இருமல், காய்ச்சல் நோய்களோட நிவாரணம்னு சொல்லலாம். பூவோட ஸ்டீம் இன்ஹலேஷன் செய்யலாம். மூக்கு வழி குளிர்ச்சியை வழங்கி கன்ஜெக்ஷனை குறைக்குது. குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் ஈக்குவலி சேஃப்னு சொல்லலாம். தோல் நுண்கிருமி தொற்றுகளை குணப்படுத்துது. பூவோட ஜூஸ் ஃபங்கல் இன்ஃபெக்ஷனுக்கு ஒரு நல்ல மருந்துன்னு சொல்லலாம். ஸ்கின் ரேஷஸ், அலர்ஜி, இச்சிங்க குறைக்குது. கூலிங் நேச்சர் காரணமா இரிட்டேஷனை காமாக்குது. முடி வளர்ச்சி மற்றும் தலையணைத்து நோய்களுக்கு இது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லலாங்க. பூவோட தயாரிக்கப்படுற ஹேர் ஆயில் தலையில சூட்டை குறைக்குது, முடி உதர்வை குறைக்குது, பொடுகை குறைக்குது, முடி மென்மையாக உதவியா இருக்கு. பூவோட சார ஸ்கேல்புக்கு தடவினோம் அப்படின்னா குளிர்ச்சியை தருது. இதய ஆரோக்கியம் மேம்படுது. ஸ்ட்ரெஸ், பிபியை குறைக்கிறதால ஹார்ட்டுக்கு ஒரு இன்டைரக்டட் ப்ரொடெக்ஷனை கொடுக்குதுன்னு சொல்லலாம். தினசரி மனம் இன்ஹலேஷன் மன அமைதியை தருவதால ஹார்ட் பீட் ஸ்டெபிளைஸ் ஆக உதவியா இருக்குங்க. இன்ஃபெக்ஷன்களை கட்டுப்படுத்துது. ஆன்டிபாக்டீரியல் எஃபெக்ட்னு சொல்லலாம். வெளிப்புற காயங்களை மருதாணி பூ பேஸ்ட் வச்சோம் அப்படின்னா பெயின் ரெடியூஸ் ஆகுது, ஸ்வெல்லிங் ரெடியூஸ் ஆகுது, இன்ஃபெக்ஷன் ஸ்ப்ரெட் ஆகாம தடுக்குதுங்க. பெண்களோட ஹார்மோன்ஸ் பேலன்சிங்கா இருக்கும். சில நாடுகள்ல மருதாணி பூ டீ பெண்கள் ஹார்மோனல் பேலன்ஸ் அதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லப்படுது. PCOS irregular பீரியட்ஸ்க்கு ஒரு சிறிய நிவாரணம் தர ஒரு பூன்னு சொல்லலாம். நர்வ்ஸ்க்கு ரிலாக்ஸேஷன் தருதுங்க. பூவோட வாசனை பிரெயின்க்கு ரிலாக்ஸேஷன் கொடுக்கும். டென்ஷன், காம்னஸ், பீஸ்ஃபுல் மைண்டை கொடுக்க இது உதவியா இருக்கு. மருதாணி பூ எப்படி பயன்படுத்தலாம் தெரியுமா? மருதாணி பூ தேநீர். சில பூக்களை கொதிக்கிற நீர்ல போட்டு 5 நிமிஷம் கழிச்சு அதை கொஞ்சமா வடிகட்டி கொஞ்சமா தேன் சேர்த்து குடிக்கலாம். இதை நம்ம குடிக்கிறதால பாடி ஹீட் ரெடியூஸ் ஆகுது, காஃப் ரெடியூஸ் ஆகுது, ஸ்லீப் இம்ப்ரூவ்மெண்ட் ஆக ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்க. இதை வச்சு ஒரு ஹேர் ஆயில் தயாரிக்கலாம். அது எப்படி தயாரிக்கலாம் தெரியுமா? கோகனட் ஆயில் 200 ml எடுத்துக்கோங்க. ஒரு கை நிறைய மருதாணி பூ எடுத்துக்கோங்க. கொஞ்சமா தீயில அதை சூடு செஞ்சு சிவப்பு நிறம் வர வர வச்சுக்கோங்க. அப்புறமா அதை ஃபில்டர் செஞ்சு நம்ம இதை பயன்படுத்தலாம். அரோமா தெரப்பில இதை பயன்படுத்துறாங்க. பூக்களை அறையில படுக்கை அறையில வச்சு மனம் இன்ஹேல் செய்ய உதவியா இருக்கு. ஸ்கின் ட்ரீட்மெண்ட், பூவோட பேஸ்ட் பிளஸ் ரோஸ் வாட்டர் சேர்த்து இச்சிங் அலர்ஜிக்கு அப்ளை பண்ணலாம். ஸ்டீம் இன்ஹலேஷன், பூ போட்டு வேக வச்ச தண்ணீரை சளி கன்ஜெக்ஷனுக்கு நம்ம பயன்படுத்தலாம். என்னதான் இதுல எவ்வளவு நன்மைகள் இருந்தாலுமே இதுலயும் ஒரு சில பக்க விளைவுகள் இருக்கு. அலர்ஜி ரியாக்ஷன், அதிக சென்சிட்டிவ் ஸ்கின் உள்ளவங்களுக்கு ஸ்கின் ரெட்னஸ், இச்சிங் வர வாய்ப்பு இருக்கு. அதிக அளவில் உட்கொள்ளக்கூடாது. பாடி ஹீட் ரொம்பவே லோ ஆகி வீக்னஸ் ஆகலாம். கிட்ஸ்க்கு அதிகமா கொடுக்கக்கூடாதுங்க. கர்ப்பிணிகள் கவனமா இருக்கணும். பிளட் ப்ரெஷர் குறைவா இருக்கிறவங்க அதிகமா பயன்படுத்தக்கூடாது. இந்த பூவை அதிகமா பயன்படுத்தலாம் இந்த மாதிரியான சில பக்க விளைவுகள் ஏற்படலாங்க. அப்ப யாரெல்லாம் இந்த பூவை அவாய்ட் செய்யணும் தெரியுமா? ஹைப்போ டென்ஷன் இருக்கிறவங்க, பிரெக்னன்சி உமன், சிவியர் ஆஸ்மா இருக்கிறவங்க, அலர்ஜி ப்ரோன் ஸ்கின் இருக்கிறவங்க, 5 வயசுக்குள்ள இருக்கிற குழந்தைகள் இதை தவிர்க்கிறது நல்லதுங்க. மருதாணி பூ ஒரு சின்ன பூ மாதிரி தான் தோணும். ஆனா அதுக்குள்ள இருக்கிற மருத்துவ குணங்கள் ரொம்பவே பெருசு. உடல் சூடு, மன அழுத்தம், நித்திரை பிரச்சனை, சளி, தலைவலி இது எல்லாத்துக்குமே இது ஒரு இயற்கையான அற்புத மருந்து. சரியான அளவுல சரியான முறையில பயன்படுத்தினா விஷயமே வேறங்க. உங்கள எத்தனை பேர் இந்த மருதாணி பூவை பயன்படுத்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.